அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் தமிழ் இலக்கணத்திலிருந்து மொத்தம் 5 கொஸ்டின் பார்க்கலாம். முதல் கேள்வி, தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை வகைப்படும்? தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை வகைப்படும்? இதற்கான ஆன்சரை பார்த்துக்கோங்க. 5, 6, 7, 8. சரியான ஆன்சரை எழுதி வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, ஆயுத எழுத்து இடம்பெறும் இரண்டரை மாத்திரை அளவு சொல். ஆயுத எழுத்து இடம்பெறும் இரண்டரை மாத்திரை அளவுள்ள சொல். ஆன்சர் அது, தி, அஃது, உறுதி. இதற்கான சரியான ஆன்சர் எழுதி வச்சுக்கோங்க. மூன்றாவது கேள்வி, இரண்டு மாத்திரை அளவுள்ள ஓரெழுத்து சொல். இரண்டு மாத்திரை அளவுள்ள ஓரெழுத்து சொல். ஆன்சர் அது, தி, அஃது, உறுதி. இதற்கான ஆன்சரையும் எழுதி வச்சுக்கோங்க. நான்காவது கேள்வி, உயிரெழுத்தில் தொடங்கும் இரண்டு மாத்திரை அளவுள்ள சொல். உயிரெழுத்தில் தொடங்கும் இரண்டு மாத்திரை அளவுள்ள சொல். ஆன்சர் அது, தி, அஃது, உறுதி. அடுத்த கேள்வி, ஐந்தாவது கேள்வி, தமிழ் இலக்கணத்தின் வழக்கு எத்தனை வகைப்படும்? தமிழ் இலக்கணத்தின் வழக்கு எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 2, 3, 4, 5. நம்ம இனி தேர்வுக்கான விடை பார்க்கலாம். முதல் கேள்வி, தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எழுத்து, சொல், பொருள், யாப்பு மற்றும் அணி என 5 வகைப்படும். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை வகைப்படும்? மொத்தம் தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் 5 வகைப்படும். அடுத்த கேள்வி, ஆயுத எழுத்து இடம்பெறும் இரண்டரை மாத்திரை அளவுள்ள சொல். ஆயுத எழுத்து இடம்பெறும் இரண்டரை மாத்திரை அளவுள்ள சொல். ஆன்சர் ஆயுத எழுத்து இடம்பெறும் இரண்டரை மாத்திரை அளவுள்ள சொல் அஃது ஆகும். ஆயுத எழுத்து இடம்பெறும் இரண்டரை மாத்திரை அளவுள்ள சொல் அஃது ஆகும். மூன்றாவது கேள்வி, இரண்டு மாத்திரை அளவுள்ள ஓரெழுத்து சொல். இரண்டு மாத்திரை அளவுள்ள ஓரெழுத்து சொல். இரண்டு மாத்திரை அளவுள்ள ஓரெழுத்து சொல் தீ ஆகும். ஆன்சர் இரண்டு மாத்திரை அளவுள்ள ஓரெழுத்து சொல் தீ ஆகும். நான்காவது கேள்வி, உயிரெழுத்தில் தொடங்கும் இரண்டு மாத்திரை அளவுள்ள சொல். உயிரெழுத்தில் தொடங்கும் இரண்டு மாத்திரை அளவுள்ள சொல். ஆன்சர் உயிரெழுத்தில் தொடங்கும் இரண்டு மாத்திரை அளவுள்ள சொல் அது ஆகும். உயிரெழுத்தில் தொடங்கும் இரண்டு மாத்திரை அளவுள்ள சொல் அது ஆகும். ஐந்தாவது கேள்வி, தமிழ் இலக்கணத்தின் வழக்கு எத்தனை வகைப்படும்? தமிழ் இலக்கணத்தின் வழக்கு எத்தனை வகைப்படும்? ஆன்சர் தமிழ் இலக்கணத்தின் வழக்கு இயல்பு வழக்கு மற்றும் தகுதி வழக்கு என 2 வகைப்படும். இயல்பு வழக்கு மற்றும் தகுதி வழக்கு என 2 வகைப்படும்.